ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். மற்றும் ஒரு புதிய நாள், புதிய காலை பொழுது, புதிய தேவனுடைய வார்த்தை, புதிய கிருபை போன்ற மேன்மையான ஆசீர்வாதங்களினாலே இந்த நாளையும் நீங்கள் மகிழ்ந்து களி கூர்ந்து கடந்து செல்லுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ரெண்டு ராஜாக்களின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். நீங்கள் காற்றையும் காணமாட்டீர்கள், மழையையும் காணமாட்டீர்கள், ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, அடையாளங்கள் இல்லாவிட்டாலும் ஆண்டவருடைய வார்த்தையின்படி நீங்கள் நடக்கும் பொழுது உங்களுக்கு அற்புதங்கள் நடக்கும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, இங்கே ஒரு சூழ்நிலை, மூன்று ராஜாக்கள் தங்கள் இராணுவத்தோடு கடந்து போகிறார்கள். அவர்கள் ஏழு நாட்கள் வனாந்தரத்திலே சுற்றித் திரிந்தும் அவர்களுக்கு குடிப்பதற்கு தண்ணீர் கிடைக்கவில்லை. அப்பொழுது எலிசா என்கிற தேவனுடைய மனுஷனுடைய ஆலோசனையின்படி நடக்க அவர்கள் தீர்மானிக்கிறார்கள். அந்த எலிசா இப்படி சொல்லுகிறார், இந்த பள்ளத்தாக்கு எங்கிலும் வாய்க்கால்களை வெட்டுங்கள், அப்பொழுது காற்றையும் காணமாட்டீர்கள், மழையையும் காணமாட்டீர்கள், நீங்களும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடித்து தீரும் மட்டும் இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரம்பும் என்று சொல்லுகிறான். அந்த வார்த்தையின்படி அவர்கள் நடந்த பொழுது தேவன் எலிசா என்கிற தீர்க்கதரிசியின் மூலமாய் உரைத்த அந்த காரியம் அவருடைய வாழ்க்கையிலே நடந்தது. ஆம், காற்றும் மழையும் இல்லாமல் தண்ணீர் அந்த பள்ளத்தாக்கு எங்கும் நிரம்பினது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, சூழ்நிலைகளை விட தேவனுடைய வார்த்தை மேலானது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் சூழ்நிலை எப்படியாக இருந்தாலும், அடையாளங்களும் வழி வாய்ப்புகளும் இல்லாமல் காணப்பட்டாலும் கூட தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அதன்படி ஜீவிக்க உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்து பாருங்கள். சூழ்நிலைகளுக்கு அப்பாற்பட்ட விதத்தில் தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். ஒருவேளை இந்த காலை வேளையில என் எதிர்காலம் இருளை போல இருக்கிறது, நான் முன்னேறுவதற்கு வழியே தெரியவில்லை, கரையில்லாத படகிலே அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறேன், என் வாழ்க்கை வனாந்தரம் போல இருக்கிறது என்றெல்லாம் யோசித்து கொண்டிருக்கிறீர்களா? நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆண்டவருடைய வார்த்தையாக உங்களுக்கு சொல்லுகிறேன், தேவனுடைய வார்த்தை என்ன சொன்னாலும் அதற்கு கீழ்ப்படிந்து நடந்து பாருங்கள். அடையாளமோ சூழ்நிலையோ உங்களுக்கு சாதகமாக இல்லை என்றாலும் தேவன் நிச்சயம் உங்களை மேன்மைப்படுத்தி உயர்த்துவார். யோசேப்பினுடைய வாழ்க்கையிலே அவனுக்கு எந்த சூழ்நிலையும் சாதகமாக இல்லை.
அவன் சிறைச்சாலையிலே ஒரு கைதியாக இருக்கிறான். அந்த தேசத்திலே அவன் ஒரு அடிமையாக இருக்கிறான். அவன் எந்த விதத்திலும் உயர்த்தப்படுவதற்கோ வாழ்வதற்கோ கூட வழியில்லை. வெளியே விடுதலை கிடைக்கும் என்று நினைத்த சூழ்நிலை கூட அவன் வாழ்க்கையில அஸ்தமனமாகிவிட்டது. இப்படிப்பட்ட நிலைமையில தான் அவன் இருந்தான். ஆனால் தேவனோடு இருந்தான். அவனுக்குள்ள இருந்த ஒரே ஒரு அடையாளம், அவன் தேவனோடு இருந்தான், தேவன் அவனோடு இருந்தார். இவ்வளவுதான் அவனை தேவன் மேன்மையான ஸ்தானத்திற்கு உயர்த்தி சிறப்பித்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, அடையாளங்கள் இல்லாவிட்டாலும், சூழ்நிலைகள் சாதகமாக இல்லாவிட்டாலும், நாம் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தேவ உறவிலே நிலைத்திருக்கும் போது அடையாளங்களுக்கும் சூழ்நிலைகளுக்கும் அப்பாற்பட்ட விதத்திலே தேவன் உங்களை வழிநடத்த போதுமானவர். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். எந்த நிலைமையிலும் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் தேவனையும் அவருடைய வார்த்தையும் நம்புங்கள். தேவனுக்கும் அவருடைய வார்த்தைக்கும் கீழ்ப்படிந்து நடவுங்கள். தேவ உறவிலே நிலைத்திருங்கள். அடையாளங்கள் இல்லாவிட்டாலும் சூழ்நிலை சாதகமாக இல்லாவிட்டாலும் தேவன் அதற்கு அப்பாற்பட்ட விதத்திலே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். செபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் இந்த வார்த்தையின் அடிப்படையில் நாங்கள் எல்லாரும் உம்மையும் உம்முடைய வார்த்தையும் விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு அதன்படி நடந்து உம்மாலே வழி நடத்தப்படுவதற்கு தேவன் எங்களுக்கு உதவி செய்வீராக. இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் அடையாளங்களையும் சூழ்நிலைகளையும் தேடாம கர்த்தராகிய உம்முடைய வார்த்தையை தேடி அதன்படி நடந்து உம்மாலே பலப்பட உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, அடையாளங்களை தேட வேண்டாம், ஆண்டவருடைய வார்த்தையை தேடுங்கள். ஆமேன்.